வணக்கம் தோழர்களே. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது குறைகளை வந்து சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பினாக்கா உடனே இந்த சங்கி பயல்கள் வந்துட்டு என்ன சொல்லுவானாக்கா, ஐயோ எங்க மனசை புண்படுத்திட்டாங்க, ஐயோ எங்க மனசை புண்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லிட்டு காட்டு கத்து கத்துவானுங்க. இவனுக்கு கத்துற கத்து பார்த்தீங்கன்னாக்கா கடுப்பை தான் கிளப்பும் எல்லாத்துக்குமே. இப்ப அந்த மாதிரி வந்துட்டு இந்துக்கள் மனதை புண்படுத்திட்டதா ஒரு அஸ்திரம் வந்துட்டு தமிழ்நாட்டில் சங்கிகளின் தலைவனா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கே திரும்பி வந்திருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயக்கோட்டையில வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு வழக்கம் போல தமிழ்நாடு முழுக்க பண்ணிட்டு இருக்கிறாரு இல்லைங்களா. உலகத்திலேயே வந்துட்டு ஒரு நடைபயணத்தை வந்துட்டு இவ்வளவு கேவலமா காமெடி பண்ணி எவனும் நடக்க முடியாது. இந்த தத்தி பையன் அண்ணாமலை வந்துட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறான். ராயக்கோட்டையில வந்துட்டு அதே மாதிரி என் மண் என் மக்கள் பயணம் வந்துட்டு நடத்தியிருக்கான். அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கு வந்து மேலதாளத்தோட காவடி ஆட்டம் ஆடி வரவேற்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஏதோ ஒரு சங்கி முடிவு பண்ணி வரவேற்பு கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காவடி ஆட்டத்தின் போது அண்ணாமலை அந்த காவடியை வாங்கி ஆட்டம் ஆடி இருக்கிறாரு. காலில் செருப்பை போட்டுக்கிட்டு காவடியை வாங்கி ஆடிட்டாரு. இவன் இந்த அண்ணாமலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பக்திமான் அந்தமானு சொல்லுவானுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கெல்லாம் என்னைக்கும் பக்தின்னு ஒரு விஷயமே இருந்திருக்காது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவனுங்களோட பக்தி அப்படின்றதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் நாடகம். அண்ணாமலையும் பாஜகவினரும் போடுகின்ற பக்தி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் நாடக வார்த்தை அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பக்தியா இருக்க என்ன பண்ணியிருப்பானாக்கா, ஒரு காவடி வந்து தன்னை நோக்கி வருதுனாக்கா செருப்பை கழட்டி விட்டுட்டு தான் இது பண்ணாங்க. நாமளே ஊர்களில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன சாமிகளுடைய ஊர்வலம் வந்துட்டு ஏதாவது ஒன்று வந்துட்டு இருக்கா, நம்ம எதிரில் வந்துட்டு இருக்குனாக்கா காலில் போட்டிருக்க செருப்பை கழட்டி வச்சுட்டு தான் நம்ம சாமியை கும்பிடுவோம். ஆனால் இந்த சங்கி பையன் அண்ணாமலை வந்துட்டு ஒரு உற்சாக மிகுதியில வந்துட்டு, உற்சாக மிகுதியெல்லாம் கிடையாது, இவனுக்கு பக்தி இருந்தால் தானே அந்த உற்சாகம் இதெல்லாம் வரும். சும்மா ஒரு நாடகம் போடுறதுக்காக வாங்கி காவடியை வாங்கி செருப்பு காலோட காவடியை வாங்கி ஆட்டம் போட்டிருக்கிறான். இந்த வீடியோ வந்துட்டு வைரல் ஆன உடனே காயத்ரி ரகுராம் வந்துட்டு ஒரு ட்வீட்டை போட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மீது எல்லோரும் பயபக்தியுடன் செய்யும் சடங்கு இது. பிஜேபி தமிழ் மக்களின் நம்பிக்கை அவமதிப்பு செயலாக கருத வேண்டும். அண்ணாமலை கத்துக்குட்டி இப்படி அவமதிப்பு செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி ரகுராம் இந்த தத்திக்குட்டி அண்ணாமலை வந்துட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் காலில் செருப்பு போட்டு காவடி தூக்கி ஆடினதுக்கு தன்னோட கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதுவும் இந்த தத்திக்குட்டி பையன் அண்ணாமலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் கடவுளான முருக கடவுளை வேலாகவும் மயிலாகவும் சேவலாகவும் காவடியாகவும் பல்வேறு வடிவத்தில் நாம் வழிபாடு செய்து வருகிறோம். அதில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்ப்ப காவடி, இளநீர் காவடி, சந்தன காவடி மற்றும் பல காவடிகள் பக்தியோடு பக்தர்கள் காவடி எடுத்து இறைவனை வழிபட்டு வருகின்றனர். அண்ணாமலை அவர்கள் காலணி அணிந்து கொண்டு காவடி தூக்கி ஆடுவது போன்ற புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு இருக்குது. நாம் வணங்கும் தெய்வத்தின் அடையாளத்திற்கு உரிய மதிப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டன அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட அறிக்கை கொடுத்துட்டு அண்ணாமலையின் செயல்பாடு முருக பக்தர்களின் மனதை வந்து புண்படுத்தி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நீண்ட அறிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. நாம் அண்ணாமலைகிட்ட கேட்க வேண்டியது என்னன்னாக்கா, அண்ணாமலை வாய்க்கிலேயா தெய்வ பக்தி இருக்கின்ற, தேசபக்தி இருக்கின்ற, அதெல்லாம் உனக்கு இல்லைன்றது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாம் பம்மாத்து வேலை அப்படின்றது தெரியும். உங்களை மாதிரி சங்கி பயல்களுக்கு கடவுள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் செய்யறதுக்காக மட்டும்தான், அதில் பக்தி அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்காதுன்றது ஊரறிஞ்ச விஷயம். ஆனால் என்னன்னாக்கா, நான் முற்போக்கு பேசக்கூடியவர்களோ இல்லை ஐயா சுகிசிவம் போன்றவர்களோ அம்மா கலையரசி நடராஜன் போன்றவர்களோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசினாக்கா உடனே அவர்களை வந்துட்டு ரொம்ப தரக்குறைவா விமர்சனம் பண்ணி உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சங்கி பயலுக வந்துட்டு ரொம்ப மோசமா இது பண்றாங்களே, இதே அண்ணாமலை அவர்களே திமுகவினர் வந்து கடவுளை வந்துட்டு நிந்தனை செய்றாங்க அப்படின்லாம் நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்களே, இன்னைக்கு நீங்க செருப்பு போட்டுட்டு காவடி தூக்கி ஆடி இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா, இல்ல பொறுப்புணர்ச்சி தான் இருக்குதா? பாஜகவினருடைய முருக பக்தி எந்த அளவுக்கு இருக்குன்றது நம்ம எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கற்பர் கூட்டம் வெர்சஸ் கந்தசஷ்டி பிரச்சனை உருவானப்பே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சங்கி பயலுக குறிப்பா வந்துட்டு எல்முருகன் வந்துட்டு வேலை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா போய் காமெடி பண்ணாரு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் கூட இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் என்ன பண்ணானாக்கா அவங்க வீட்டில் வந்துட்டு முருக கடவுளை எப்படி வச்சிருந்தாங்கன்னு வெளிப்படையாக அந்த சமயம் தெரிஞ்சது. ஒரு சில வீட்டில் வந்து கேலண்டரில் இருக்க முருகனை வச்சுட்டு பூஜை பண்ணி காட்டினானுங்க. சில பேர் வந்துட்டு மாப்ஸ்டிக்கில் வந்துட்டு வேலை வச்சுட்டு காமெடி எல்லாம் பண்ணானுங்க. அந்த அளவுக்கு இவனுங்க முருகனை வந்துட்டு அவமானப்படுத்தக்கூடிய அப்படிப்பட்டவனுங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வடக்குல ராமனை எடுத்து பார்த்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளேயும் எடுத்து பார்த்தாங்க, அது கை கொடுக்கலன்னு இப்போ முருகனை தூக்கிட்டு வந்துட்டு இவனுங்க வந்துட்டு ஆட்டம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அண்ணாமலை போற எல்லா யாத்திரையிலையும் வந்துட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்குது. அண்ணாமலை அறவேக்காட்டுத்தனமும் அரசியல் பண்ணினா இந்த மாதிரி பிரச்சனை தான் மாட்டிக்குவ. நீ நடைபயணம் போன நடைபயணம் போற வேலையை மட்டும் பாரு. நன்றி, வணக்கம் தோழர்களே.